பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வண்டி வேகமாக ஓடிச்சா ஸ்பீடாமீட்டர் என்ன ஆகும்? ஐம்பது அறுபது எழுபதுன்னு காட்டும். ஸ்பீடாமீட்டர்னால தான் வண்டி வேகமாக போகிறது. ஸ்பீடாமீட்டர் ஊற்றுனா வண்டி வேகமாக போகுமா? அது மாதிரி நம்முடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி மனம் சுதந்திரமாக இயங்குச்சுன்னா நமக்கு தேவையான ஆரோக்கியமான ரசாயன மாற்றம் உடம்புல ஏற்படும். நீங்க ரசாயன மாற்றத்தை மாத்துறதுனால மனசை சரி பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீடாமீட்டர் உள்ள நவுத்தி வண்டி வேகமாக ஓட வைக்கிற முயற்சி பண்ற மாதிரி அந்த வேலை செய்யவே செய்யாதீங்க. நீங்க இயற்கையா விடுங்க மைண்டை. அங்க நமக்கு வேலையே இல்லை அப்படின்னாவே இயற்கை பார்த்துக்கும். அதுக்கு ஈடுணையே கிடையாது. அது ப அதுக்கு அதோட சிறப்பாக பார்த்துக்கிறது ஆளே கிடையாது. பிரம்மத்திட்ட ஒப்படைச்சிட்டா போதும்.
எமோஷன்ஸ் உணர்ச்சியெல்லாம் வருது இல்லையா? அதுவுமே thought தான், கரெக்டாக?
ஆமா, கண்டிப்பா.
ஆட்டோமேட்டிக் தாட்ஸ் தான்.
தாட்ட தாட்டுனால தான் தாட்டும் உணர்வும் சேர்ந்து தான் வெளிப்படும்.
ஆ இல்லை, சில சமயம் உணர்வு வருது, அது அதோட எண்ணம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஒரு கருத்தோட தானே வருது.
உணர்வு மட்டும் வருது, புரிய மாட்டேங்குது சில சமயம். பட் ஓகே, அதுதான் கேட்டுக்கணும்னு.
அதுவும் தாட்டு தான், அதுவும் thought தான்.
ஓகே, ரெண்டாவது கொஸ்டின், சில சமயம் நம்மளுக்கு புறத்திலேயே இயலாமை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கோவம் வருது, கோ வண்டியை ஓட்டிகிட்டு போகிறோன்னா யாரோ தெரியாமல் இடிச்சிடுறாங்களோ, இல்லாட்டி நம்ம நம்ம நார்மலாக ஓட்டிகிட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியாமையே தப்பு பண்ணியிருந்தா கூட ஏதோ தப்பான வார்த்தையில் திட்டிடுறாங்கன்னா நம்மளுக்கு ஒரு கோவம் வரும். நம்மளுக்கு அவங்களோட சமமாக நம்மளால் பேச முடியல. சில பேர் வாக்குவாதத்தில் நல்ல ஆர்டிகுலேட்டிவாக இருப்பாங்க, திறமையாக பேசுவாங்க. நம்மளால் பேச முடியல, அந்த அளவுக்கு திட்ட முடியல அப்படின்னா அந்த இயலாமை வந்து ஒரு எண்ண சுழற்சியோ இல்லாட்டி உணர்வு சுழற்சியை வந்து ஏற்படுத்துது. எமோஷ்னலாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறது? ஏன்னா அது புற
இல்லை, அப்போ அப்போ என்ன நடக்குதுன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை போகிறோம்.
வருது, கரெக்ட். ஏன்னா நம்மளால் அந்த அளவுக்கு
நான் நான் எப்பேற்பட்ட எவ்வளோ நாணயமாக ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஆள், என்னை வந்து அவன் வந்து ஒரு ஒரு தரமற்ற ஒருத்தன் வந்து என்னை வந்து தப்பாக பேசுகிறான், அது தப்பு அவன் மேலே ரொம்ப தப்பாக பேசுகிறான், என் சூழ்நிலை அப்படி இருக்குதுங்கிற ஒரு ஒரு ஆதங்கமும் தாழ்வு மனப்பான்மையும் வரும்.
ஆ கரெக்ட்
இது இயற்கைன்னு எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணணும்னா அவனுக்கு பதில் கொடுக்க முடிஞ்சா கொடுக்கலாம், இல்லைன்னா அதை கடந்து போயிடணும். நமக்கு வந்து அவனுக்கு நீங்கள் நிரூபிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தான் அவனுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
ஒரு அதாவது ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு சிங்கத்துக்கும் ஒரு நாய்க்கும் வந்து போட்டி வைக்கிறாங்க, எது வேகமாக போகுதுன்னு பார்க்கலான்ட்டு. ரெடியாக இருக்குது நாய், ஓகே ரெடி ஜூட்னு நாய் அவ்வளோ வேகமாக போகுது, சிங்கம் உட்காந்துருச்சு. ஏன் சிங்கம் ஓடல வந்துன்னா எந்த நாய்க்கும் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் வேகத்தை.
அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லுது. ஸோ என்ன, நீங்கள் அதுக்கான டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதை கடந்து அடுத்த வேலைக்கு போயிடுங்க, சுமந்துட்டு இருக்காதீங்க.
ஓகே.
தேவை ஒரு கொடுத்த ஆமாம் விட்டுட்டு அதை சுமக்காதீங்க.
ஸோ அந்த டிஃபீட்டை அக்செப்ட் பண்ணிக்கணும் நம்ம அப்படியே விட்டு போகணும்.
ஆஃபீஸ் போய் என்ன திட்டானே அவன் யாரு அப்படின்னு அந்த தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் சிக்கலை போய் மாட்டிக்காதீங்க, விட்டுட்டு வேலையை.
நன்றி.
அந்த சமயத்தில் நீங்கள் வந்து நமக்கு இப்படி தான் ஆர்டிகுலேட் பண்ண முடியும், இவ்வளோ தான் பேச முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஃபர்தராக நீங்கள் பேச மாட்டீங்க.
இல்லை இல்லை நம்ம வந்து இல்லை அப்படி இல்லை, நம்ம அது கடந்து போகலாம், அதை வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மீறி இருந்தால் நம்ம என்ன ஃபேஸ் பண்ணலாம். எதுவுமே ஒரு ஓப்பன் மைண்டடாக ஃபேஸ் பண்ணுங்க. நம்ம ஒரு முன்கருத்து வச்சு ஃபேஸ் பண்ணோம்னா தப்பாக தான் போகும். ஓப்பன் மைண்டடாக ஃபேஸ் பண்ணீங்கன்னா அவனுக்கு அவனை அப்சர்வ் பண்ணுங்க, அவனுக்கு என்ன தேவை, ஏன் அப்படி பேசுறான்னு அப்சர்வ் பண்ணீங்கன்னாவே அவனுக்கான பதில் நம்மகிட்ட கிடைக்கும். நாமளே ஒரு முன்கருத்து வச்சு பேசுனீங்கன்னா அது மேட்சே ஆகாது. அது
அதாவது இந்த சுச்சுவேஷன் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு முன்னோக்கத்தோடு இருந்தால் ஒர்க் ஆகாது.
ஆமாம் ஆமாம்.
சார், நம்ம சொல்கிறோம் இப்போது thought வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை, திங்கிங்கை மட்டும் ப்ராசஸ் பண்ணால் போதும், மனசு அமைதியாயிரும், சும்மா இருக்கலாம்னு சொல்கிறோம். ரமணர் வந்து கர்த்தாவை கவனிக்க சொல்கிறார்ல சார்.
எதுங்க
ரமணர் ரமண மகரிஷி வந்து கர்த்தாவை கவனிக்க சொல்கிறார். யார் கேட்குறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறார். அவர் அது மூலியமாக சும்மா இருக்க சொல்லி சொல்கிறார்ல. இந்த ரெண்டு சும்மா இருத்தலுக்கும் வித்தியாசம் என்ன சார்?
அது? அதுக்கான இது நாளைக்கான வகுப்பு எடுக்க போகிறோம்.
ஓ,
Who am I அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் நாளைக்கு எடுக்கிறோம். நான் யார் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நாளைக்கு வருது. அந்த ஆங்கிலேயே நீங்கள் வரலாம்.
அது இன்னொரு வழி இல்லையா?
இன்னொரு வழி
அப்போது தாட்டை வந்து நிறுத்த முடியுங்கிறது தான் இப்போது.
நிறுத்த வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத நம்ம சொல்றோம். எந்த வழியிலாவது தாட்டை நிறுத்தணும்னு நினைக்கிறதா எங்க பிரச்சனையா இருக்கு. நம்ம தாட்டை நிறுத்தத்துக்கான வகுப்பை இங்க எடுக்கல, சுதந்திரம் கொடுக்குறோம். நம்ம சுதந்திரமா தான் இயங்குது. இவ்வளவு நாள் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப டிஸ்டர்பன்ஸை நிறுத்துறோம். நிறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. thought இல்லைன்னா நம்ம செயல்படவே முடியாது. தாட்டுனால தான் செயல்பட்டு இருக்கோம். டிட்டாச் ஆகுறோம். அங்கே நமக்கு வேலை இல்லைன்னு டிட்டாச் ஆகுறோம், அவ்வளவுதான்.
அதான் சார், இப்போ தியானங்கிறது ஓஷோ ரெண்டு எண்ணங்களுக்கு இடைப்பட்ட இடைவெளின்னு சொல்கிறாருல்ல. நம்ம இந்த திங்கிங் பண்ணும்போது அந்த ஸ்டேஜுக்கு தான் போவோமாங்க சார்?
அதாவது ஒரு thought தோன்றுது, இருக்குது, மறையுது, அடுத்த thought வருது. ஒரு தாட்டுக்கும் இன்னொரு தாட்டுக்கும் இடையில் இடைவெளி இருக்கு. இருந்தாலும் அதை நம்ம பிடிக்கவே முடியாது. நம்ம பிடிக்கமாங்க, பிடிக்கக்கூடிய நபர் அங்க இல்லை. பிடிக்கக்கூடிய நபரும் தாட்டாக தான் இருக்காரு. ஸோ அவர் thought தாட்டே வந்து என்ன முடிவு பண்ண thought இல்லாத இடத்துக்கு போகணும்னு நினைக்குது. அது சாத்தியமே இல்லை. சாத்தியம் இல்லைன்னு நீங்க ஒரு கயிறு நிலைக்கு தான் வரும். கயிறு நிலைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க நீங்களா இருப்பீங்க, அவ்வளவுதான். இப்போ அப்படி ஒரு கேப் பிடிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அப்படி பிடிக்கணும்னு நினைச்சாலும் நம்ம சிக்கலை தான் மாட்டிக்குவோம். ஏன்னா இந்த நான்கிறது இந்த thought தான் நானா காட்டு நானா காட்டுது. அங்கே எப்படி கேப் பிடிக்க முடியும் நம்ம?
ஒரு விஷயத்தை கடந்து போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமானதா சார்? எப்படி கடந்து போகிறது?
அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கடக்கணுங்கிற முயற்சி வேண்டாங்கிறேன் நான். நீங்க முயற்சி பண்றவங்க முடியாது.
அக்செப்ட். நம்ம என்னன்னா ஒரு ஒரு பிரச்சனை ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறோம், ஞானம் அடைஞ்சிட்டா அது வந்து கடந்துருவோம். அப்படி இல்லை, இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் ஞானம். நான் அது வந்து அப்புறப்படுத்தணும்னு நம்ம சொல்லவே இல்லை. உங்க மன ரீதியான என்ன பாதிப்போ அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விடுங்க.
இப்போ வருத்தம்னாலும் வருத்தப்பட்டுக்குவோம் அப்படின்னு எடுத்து.
என்ன வருதோ வந்துட்டு போட்டும்.
ஓகே
ஒரு இந்த புரிதல் ஏற்பட்டவங்களுக்கு எந்த துன்பமும் நீடிக்காது, எந்த துக்கமும் நீடிக்காது, எந்த வருத்தமும் நீடிக்காது, கூடவே இன்பமும் நீடிக்காது.
ஓகே ஓகே
எல்லாமே ஃப்ளோவில் தான் இருக்கும். எதுவுமே நீங்க பிடிச்சிக்க முடியாது, எல்லா டூரேஷனும் கம்மி தான்.
okay
இந்த புரிதல் ஏற்பட்டவங்க வந்து ஒரு வெற்றியில துள்ளி குதிக்கவும் மாட்டாங்க, தோல்வியில தோண்டு போகவும் மாட்டாங்க. அப்படியா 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 ஓகே, அவ்வளோ. நீங்க அப்புறப்படுத்தணும், அது கடந்து போகணுங்கிறது கூட நம்ம முயற்சி பண்ணினா மாட்டிக்கிங்க. கடந்து போகணுங்கிற அவசியமும் இல்லை, அங்க நமக்கு வேலை இல்லை, அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு எடுத்து.
thank you sir.
Sir, கண்டினியூஸாக நாங்கள் லிசன் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ லாஸ்ட் ஒன் ஹவராக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் ஏதோ வந்து இப்போ ஒரு ஆறுன்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு வெள்ளம்னு சொல்கிறீங்க. என்ன எங்கள் எண்ணங்கள் தொடர்ந்து உங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வந்து ஆறு சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸை வந்து நினைக்க போயிடும் உங்களை லிசன் பண்ணாமல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
இது இயற்கை தான், உங்களை அறியாம தானே போகுது. நான் ஒரு வகுப்பு ஒரு ஒரு டாக் கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க, குறுக்கில் டைவர்ட் ஆகுது, உங்களை அறியாம டைவர்ட் ஆகுது, டைவர்ட் ஆகி எங்கேயோ போயிட்டு இருக்கிறேன்னு கொஞ்சம் நேரத்தில் தெரியும். தெரியும் போது முடியும் நான் ஃபோக்கஸ் பண்ணா போதும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இங்கே மட்டுமே தான் இருந்தேன்னு சொல்ல முடியாது.
ஸோ அந்த இடத்துல
இன்னொன்று, நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணினா கூட முடியாது. ஒரு ஒரு மாணவனை படிப்பில் ஃபோக்கஸாக இரு அப்படின்னா கஷ்டப்பட்டு அவங்க ஃபோக்கஸ் பண்ணாலும் முடியாது. உங்கள் ஆர்வம் தான் ஃபோக்கஸை உருவாக்கும். நம்முடைய ஆர்வம் எப்படி ஆர்வம் வரும்? உங்களுடைய முக்கியத்துவம் தான் ஆர்வத்தை கொடுக்கும். ஸோ ஒரு விஷயம் இம்பார்ட்டன்ட்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான ஆர்வம் வரும். இந்த ஆர்வம் வந்துச்சுன்னா ஃபோக்கஸ் உருவாக்கும். நாம உல்டாவா வந்து நீ ஃபோக்கஸ் பண்ணு புரிஞ்சுக்கன்னு சொன்னோம்னா பசங்களுக்கு படிக்க சொல்றதே வந்து நீ ஃபோக்கஸ் பண்ணு ஃபோக்கஸ் பண்ணுவீங்கன்னா ஃபோக்கஸே பண்ண மாட்டான். அவன் ஃபோக்கஸ் வந்து வெளியே இருக்கும், சினிமாவில் இருக்கும், மொபைல் ஃபோனில் இருக்கும். கவனம் சிதறதுங்கிறோம். ஆக்சுவலாக கவனம் சிதறல, இடம் மாறி போகுது. படிப்புல போக வேண்டிய கவனம் செல்போன்ல போகுது. அவன் இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தானா, இது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதுன்னு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாலும் அதுக்கான ஆர்வம் வரும். ஆர்வம் வந்தாலும் ஃபோக்கஸ் தன்னால வரும்.
ஒரு உதாரணத்துக்கு இதே மாதிரி தான் இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த வண்டி ஓட்டுற கான்செப்ட் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல நான் எல்லா நேரமும் நான் ஆர்வமாக வண்டி ஓட்ட முடியாது இல்லைங்களா? எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், மனசு வந்து அது வந்து உடம்புக்கிட்ட கொடுத்துட்டு அது பாட்டுக்கு அது ஏதோ ஒரு வேலையை செய்ய போயிடுது இல்லையா? இந்த இடத்துல நான் எப்படி ஆர்வத்தை தூண்டுறது?
தெரிஞ்ச விஷயத்துக்கு எதுங்க ஆர்வம்? இப்போ வந்து காலையில் ஐயா வகுப்பு நடந்துச்சு, நீங்கள் எல்லாம் உட்காந்துருந்தீங்க, நான் பாட்டு எழுந்துச்சு வெளியே போயிட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச விஷயங்கிறனால வெளியே போயிட்டேன். தெரியாத விஷயமா இருந்தால் நான் உட்காந்து கேட்டிருப்பேன். நான் நல்லா கிளியர் ஆகிட்டேன், புரிஞ்சுட்டேன், நான் வெளியே போகிறேன்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.